எங்கன்னா புது வீடு கட்டி வீடு பூசல ஆக நிக்கும். ஐயா இஷ்டம் போய் சூத்துல ஒரு கொம்பு ஒண்ணு சொருவி அந்த பில்டிங் மேல நிப்பாட்டுங்க. எல்லாம் வீடு ஓடி போடுங்க. ஊரு உள்ள காட்டு பண்ணி வந்துக்குது.
ஏய் வட சுருட்டா
எப்படி எப்படியா சீட்டாடுறாரு சீட்டாடுறாரு.
ஏய் வட சுருட்டா.
வடை இப்படி தட்டி இப்படி விடுவாங்க கடாயில. அந்த பழம் பேரையும் மறந்துட்டேன். அந்த பழம் பேரு தான் வந்து அந்த பழம் பேரு தான் சப்பட்டா. பிறந்த மேனியோட ஆமானாமா நாலு கால பாசல்ல எருமாடு மாதிரி தடவி விட்டு கிடக்குறேன் நான். எருமாடு நான் தான் எருமாடு நினைச்சுக்கிட்டேன். அது பால் குடிக்க இறங்கிச்சு. அடக்காம அது பால் குடிச்சாட பரவாயில்ல, அது வர இடிக்குது. அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
அடா போச்சிய பூனா போடுங்க. அடா மூச்சல மோர் குழம்பு. என்ன மாட்டுக்கு நான் சென ஊசி போடுறாரா? வரும்போது தள்ள ஒரு பெரிய கோணம் வந்துடும். புளியா மாடு கொடுக்குற மாதிரி கூட. ஏமா அப்புறம் யாரும் சும்மா பார்க்காதீங்கம்மா. தூக்கத்துல கனவுல வந்து விடுமா அந்த பாவி. எங்கன்னா புது வீடு கட்டி வீடு பூசல ஆகி நிக்கும். ஐயா இஷ்டம் போய் சூத்துல ஒரு கொம்பு ஒண்ணு சொருவி அந்த பில்டிங் மேல நிப்பாட்டுங்க. கட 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 பில்டிங் இப்படி போவான். போண்டாவா? எங்க விற்கிறாங்க போண்டா? போண்டா விற்கிறாங்க நீனா? போண்டா இல்ல, என்னடா போண்டா போண்டான்னு எல்லாம் வீடு ஓடி போடுங்க. ஊரு உள்ள காட்டு பண்ணி வந்துக்குது. என்ன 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 சொல்றாரு பாருமா? என்ன தாப்பா என்ன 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 வாங்கி வாங்கி வேற போய் கண்டு போட்ட மாடு, கண்டு போட்ட மாடு போல ஆடு கிடக்குது. சளிப்புல
உங்களை என்ன
என்ன கரம் பிடிக்குமோ? காலைல போற வேன்ல வராது நீ. காலைல போ பஸ்ல போ. படுப்பு பஸ்ல போய் நடுப்பு சீட்ல இங்க உட்காராத. போய் டிரைவர் பக்கத்துல உட்காந்துக்கோ. டிரைவர் மூஞ்ச பத்திர வண்டிய புளியா மரத்துல போட்டுப்பா போய். ஆளா போதியா? என்ன சமாச்சாரம்? ஓ உட்காரு. என் கதையை ஏன் கேக்குற? என் கதையை மட்டும் கேட்காத. என் கதையை கேட்டா ஊரே காதி முய்யும். நானு கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறிக்கு மாதிரி ஊரை சுத்தி கிடந்தேன். எங்க அப்பா வந்தாரு. டே பையா பையா, ஏன் பொறிக்கு ஏன்டா கல் உடைக்கிற? டே பையா பையா, ஏன்டா பொறிக்கு மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற? ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு. அதுக்கு என்னப்பா ஒரு பொண்ணை ஒண்ணு பார்ப்பான்னு அவரு வான்னாரு தேன்னாரு. விழுப்புரத்துல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க.
நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும்?
மாமியார் வீட்டுல
மாமியார் வீட்டுக்கு நான் எதுக்கு போகணும்?
மறு உண்ண என்ன
ஆடா போங்க, புது மரு புள்ள மாமியாரோட மறு உண்ண போய்க்கிறேன். உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும், எங்க மாமியார் சூத்துல துணியே இருக்கு.
என்னப்பா? உன் மாமியார் பைத்தியக்காரா?
பைத்தியக்காசி இல்ல, மறுப்புள்ள வந்துட்டான்னு கேள்விப்பட்டா போதும் எங்க மாமியார் கை கால் நிக்காது. இந்த உள்படுத்து இடுப்புல சொருவிக்கின்னு மறுப்புள்ள வந்துட்டாரு. அரகா பறக்க ஆகா பறக்க ஆகா பறக்க மறுப்புள்ள வந்துட்டாரு. வடா திருத்தம் நீ சுடர்த்தம்.
எங்க எங்கட வடாத்துறாங்க? ஏய் எப்படி ஏய் வட சுருட்டா நீ
எப்படி எப்படியா சீட்டாடுறாரு சீட்டாடுறாரு.
ஏய் வட சுருட்டா.
வடை இப்படி தட்டி இப்படி விடுவாங்க கடாயில. வடை சுட்டு போடட்டும், காய் போட்டு தரட்டும். ஏன் இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
ஏண்டா என்ன பழக்கம்
என்ன பலகாரம் தெரியாதா? நல்லா கேட்டா வாட்ட தெரியாயா? சின்ன குழந்தைகிட்ட சொல்லு என்ன பலகாரம்னா.
என்ன
என்ன பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட, பொரியுண்டை, ஆயபயம். ஏன் பழ தினுசு?
ஏண்டா ஒரு கொய்யா பழம்
கொய்யா பழம் ஒரு பழமா?
வாழைப்பழம்
அதை விட ஒஸ்தி, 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 அதை விட ஒஸ்தி.
ஏண்டா என்ன பழம்? ஏண்டா வேற என்ன பழம்?
அந்த பழம் இலையில வச்சாங்க, சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அந்த பழம் பேரே மறந்துட்டேன். அந்த பழம் பேரு தான் வந்து அந்த பழம் பேரு தான் சப்பட்டா. பழம் பேரு, பழம் பேரு
சப்போட்டா சப்போட்டா சப்போட்டா.
என்ன சொன்ன சப்பட்டா? கோவம் வருது. ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் வகை வகையா விதவிதமா செய்து போடுறாங்க. நானே டெய்லி சாப்பிட்டுங்கிறேன். எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டு கிளம்புறேன். கடைசியில் ஒரு பலகாரம் போட்டாங்க.
என்னடா பலகாரம்
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
கேள்விப்பட்டதா கிடையாது.
பம்பாய் பலகாரம் தெரியாதா?
ஆமாண்டா.
பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உடைக்கி போட்டு இடிச்சு ஒரு உண்டை பிடிச்சி அந்த பெருசு இருக்கும். சாப்பிட்டா ஒரு டேஸ்டா இருக்கும். அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
இந்த பலகாரம் நம்ம நாட்டுல இருக்குதுடா.
என்ன
அது பேர் என்ன தெரியுமா? சிமிலி பலகாரம்.
சிமிலி? என்னங்க சிமிலின்னு பேர் வச்சு கிராமத்துல ஒரு 40 வருஷத்துக்கு நான் செய்திருந்தான். இப்ப எவன் கிராமத்துல செய்யறான்? எல்லாம் மக்களோட பணம் கையேறி போச்சு.
ஆமா.
அந்த பாரம்பரியத்தையே மறந்துட்டானுங்க. இந்த பலகாரம் இப்ப பம்பாய் தான் செய்யறானுங்க. என் மாமியார் என்ன பண்ணாங்க? வெல்லம், எள்ளு, கவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டினாங்க, உடைக்கி போட்டு இடிச்சாங்க, ஒரு உண்டை பிடிச்சாங்க, ஒரு ஏனத்துல வச்சாங்க, என்ன சாப்பாடு கூப்பிட்டாங்க. சாப்பாட்டுல உட்காந்து இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊத்துனாங்க, கூட்டு பொருள் வச்சாங்க. இந்த பம்பாய் பலகாரம் ரெண்டு உண்டை வச்சாங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டேன் பாரு, அவ்வளவு டேஸ்ட் ஆகுது, அவ்வளவு சுவையாகுது.
ஆஹா,
பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
புது மருமன் ஆயிடுச்சு.
புது மறுப்புள்ள பண்ணா தீனி மாடா இருப்பானா வைக்கிறதுலாம் ஒரு வாரமா செனாதிக்கு நேக்கிறான்.
ஆமாண்டா.
கொஞ்சம் இருக்கு நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
என்னவென்று?
நமக்கு வந்தெல்லாம் திப்பி தான்.
ஆமா ஆமாண்டா.
இந்த திப்பி எவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
பாபா இடித்தாங்கள வரல, அந்த வரல இருக்கு.
இந்த சாறு எங்க இருக்கும்? எனக்கு தூக்கமே வரல.
ஏன் தூக்கம் வரல?
அந்த உரல மேலே இது ஞாபகம்.
கவனம்.
எல்லாம் பாய போட்டு படுத்து தூங்கிட்டாங்க. நேரம் தள்ளி வெடிகால ஒரு 4 மணிக்கு எழுந்தேன். தடவிக்கினே போனேன். உரலு கிடைச்சிது. நல்லா உரல உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை அந்த மாதிரி தலை வரல.
ஏன்டா வரல தலை?
மேல கல்ல ஓட்டவ தலை மாட்டிக்கிச்சு.
ஐயோ,
விடும்போது லக்குவா விட்டேன். நக்கிட்டு எடுக்கும்போது தலை வரல. நான் பாடி இழுத்து கிடக்குறேன். யாரும் இல்லையே.
யாரும் இல்ல.
நான் கட்டி இந்த பட்டி வேஷ்டி அவுந்து வீந்து போச்சு. பிறந்த மேனியோட ஆமானாமா ஆமானாமா.
பிறந்த மேனியோடு அம்மனம்மா. ஏண்டா கட்டி போட
எனக்கு சட்டி போற பழக்கம் கிடையாது. சட்டி போட்டா காயிற வெயில்ல சைடுல அரக்குது. அப்படியே பிறந்த மேனியோட ஆமானாமா நாலு கால பாசல்ல எருமாடு மாதிரி தடவி விட்டு கிடக்குறேன் நான். எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது, எருமை கண்ணு குட்டி தென்னை மலை கட்டி வச்சுக்குது. நான் தான் எருமாடு மேல தடவி விட்டு கிடக்குறேன். இந்த கண்ணு குட்டி ஆறுத்துக்குன்னு வந்து நான் தான் எருமாடு நினைச்சுக்கின்னு அது பால் குடிக்க ஆரம்பிச்சு. அடக்காம அது பால் குடிச்சாட பரவாயில்ல, அது வர இடிக்குது.
போட்டா
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது. எங்க மாமியாருக்கு கண்ணு தெரியாது. பாண்டியில கண்ணு ஊர் சேர்ந்துக்கிறோம். இந்த காலைல மறுப்புள்ள ஊருக்கு போறாரு.
போறாரு.
இருக்கிற பாலை இந்த கண்குடி குடிக்கும் போதுன்னு அவங்க பாலுக்காரங்க சொம்புல தண்ணி மொட்டுக்குன்னு தடவிக்கினே வர்றாங்க.
அடடா,
எங்க மாமியாரு நான் தான் எருமாடுமே தடவி விட்டு கிடக்குறேன். நான் தான் எருமாடு நினைச்சுக்கினேன்.
ஆஹா,
அவங்க சொம்புல தண்ணி மொண்டாந்து அவங்க காம்ப கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. யாரும் இல்லையா.
யாரும் இல்ல.
எங்க மாமியார் கைய வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பா இருக்குது. ஆனா இது வெளியே தெரிஞ்சா பெரிய பம்பா போடும் பழுகுது.
பாப்பா போயிடுமே.
அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு பாலும் வரல. ஆனா இந்த காம்பு போனா போட்டோம், மத்த காம நான் பாலை வரலன்னு அவங்க தோய்வினாங்க பாரு.
போட்டா
எங்க மாமியார் சந்தேகம் ஆகி போச்சு.
என்னடா சந்தாங்க?
என்னடா அது, நேத்து மாட்டுக்கு 4 காம்பு பால், இன்னைக்கு ஒரு காம்பு தான் இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு பெரிய பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் இட்டுக்கின்னு பேட்டரி அடிச்சு பார்த்தா நாங்களாம் பூந்து மறு புள்ள, என்ன மறு புள்ளியே, நான் உனக்கு பாய உனக்கு அங்க போட்டேன், நீ வாயை எங்கேயோ விட்டு கிடக்குறியான்னாங்க. பணங்காட்டுக்கு ஆசைப்பட்ட மையன். அப்புறம் ஒரு ஆட்சியர் இட்டாந்து மேல் கால ஓட்ட உடச்சு விட்டாங்க. அங்க புடிச்ச ஓட்டம்
என்ன உள்ள வா.
மூணு தானே காட்டிங்க. அடக்கமா அமைதியா உங்க ஆட்டணும். சரியான பூனை வேஷம் இருந்தாலும் ஒரு மனுஷன் எப்படிதான் உங்க காட்டுவாங்க. ஐயா ஐயா ஐயா, விடுங்க ஐயா. என்னங்க
ஏண்டா இப்ப என்ன செய்ய தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
டேய், என்னோட பேர் என்ன தெரியுமா? என்னோட நாடு சப்த சாகர தீப ஆனா கூடி. டேய், என்னுடைய பேர் சுந்தரன், என்னுடைய தம்பி உபசந்திரா.
உன் பேர் சுந்தீரன், தம்பி பேர்
டேய் சுந்தரன் உபச்சந்திரா.
என்ன? என்ன இப்போ இங்க உட்கார்ந்து என்ன இப்போ உனக்கு இடம் காலியாந்து உக்காந்தாங்க,
ஏய் வர்ற மாதிரி ஏன் செஞ்சுல
இடம் காலியாந்து உட்காந்தாங்க.
காலியா இருக்கு.
எங்க போட போறீங்க?
ஏன்
இடம் காலியாந்து உக்காந்தாங்க. பஸ்ல சுத்தி உட்காந்து இல்லையா?
அது வேற இது வேற. அதனால் டேய், நாங்கள் எப்ப டேய், அந்த பிரம்மன் இடத்திலே வரப்பெற்றோம். என்னுடைய 10 விரலிலே என்னுடைய தம்பி உயிர் இருக்கிறது. என்னுடைய தம்பி 10 விரலிலே என்னுடைய உயிர் இருக்கிறது.
என்னங்க உங்க தேவர், அதாவது உங்க அரக்கர் இடத்திலேயே இத்தனையே அரக்கர்லாம் பிறந்தாங்க.
ஏய் ஏய்
எல்லாம் சிவனிடம் தான் அதிபரை வரத்து வாங்கினாங்க.
ஏய்
நீங்க புதுமையான வரம் அந்த பிரமனை கோரி தப்ப வரம் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாண்டா.
என்ன வரம்?
ஏய்
உங்க உயிரானது உங்க தம்பி 10 நகை கண்ணில் இருக்குது, அவன் உயிரானது உங்க 10 நகை கண்ணில் இருக்குது. ஓ,
ஏய், எங்களுக்குள் இதனால் வரையிலும் சண்டை வந்ததே கிடையாது. இதனால் நாங்கள் இருவரும் திருமணமே செய்தது கிடையாது.
கல்யாணம் பண்ணிக்கலையா?
ஆமாண்டா, வரவ சும்மா இருப்பாளா?
கல்யாணம் பண்ணிக்கலையா?
ஏய், கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
என் பையன் நல்லா டாக்டர் பார்த்து உடம்பு செக் பண்றதானே நரம்பு மாட்டா.
எதுக்கு ஓடா வரவ சும்மா இருப்பாளா? என்ன எல்லாத்தையும் சண்டை பிடிக்கணும். நாங்கள் ஒருவர் ஒருவர் அடித்துக் கொள்ள முடியாது என்பதற்காக திருமணமாகாத தம்பியை காரணம்.
சரி, நாம.